வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். சாதாரணமாக சின்ன விஷயமா இருக்கும், அது கூட சில பேர் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்கு ரொம்ப கோபம் வரும். கோபத்தில் நம்ம எப்படியெல்லாம் பேசுவோம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு thanks சொல்லலை அப்படின்னா, ஏன் ஒரு தேங்க்ஸ்ன்னு சொல்ல உனக்கு வலிக்குதா? ஒரு thanks சொன்னால் நீ என்ன குறைஞ்சு போய்டுவியா? ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதை தமிழில் சொல்கிறதுக்கு இங்கே சொல்லியிருக்க மாதிரி, ஏன் தேங்க்ஸ்ன்னு சொன்னால் உனக்கு ஏதாவது ஆயிருமா? ஒரு தேங்க்ஸ்ன்னு சொல்கிறது உனக்கு அவ்வளோ பெரிய வேலையா? ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக சொல்கிற மாதிரி இங்கிலீஷ்லேயும் இதை சொல்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் முக்கியமான 3 ஃப்ரேசஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப காமன், ஸ்போக்கனில் ரொம்ப காமன் அப்படின்ற மாதிரியான 3 ஃப்ரேசஸ் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஃப்ரேஸ் would it kill அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுற இந்த ஃப்ரேஸ். ஸோ இது would it kill plus object pronoun. Object pronoun அப்படின்னா இப்போ நீ அப்படின்னா உனக்கு ஏதாவது ஆயிடுமா, உனக்கு என்ன குறைஞ்சு போயிடுமா? ஸோ அந்த மாதிரி கேட்கறதுக்கு நம்ம யூன்னு போடுவோம். இப்போ அவனுக்கு அப்படின்னா ஹிம், அவளுக்கு அப்படின்னா ஹர், அவர்களுக்கு அப்படின்னா தெம், நமக்கு அப்படின்னா அஸ். ஸோ இந்த மாதிரி ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் நம்ம யூஸ் பண்ணணும். டு ப்ளஸ் வேர்ப் இந்த ஸ்ட்ரக்சரை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ரொம்ப அனாய்டாக ஒரு கொஷன். இது வந்து நம்ம பதிலை எதிர்பார்த்து கேட்கறது இல்லை, நம்மளுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு கொஷன். ஸோ இந்த சென்டென்சஸ் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப காமன், நம்ம தமிழ்லேயே இந்த மாதிரி நம்ம பேசுறது. ஃபர்ஸ்ட் சொன்ன அதே எக்ஸாம்பிள் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஏன் தேங்க்ஸ்ன்னு சொல்ல உனக்கு வலிக்குதா, இதுதான் நம்ம சொல்ல போகிறது. ஸோ நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? வுட் it kill அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல உனக்குன்னு இருக்கிறதுனால அப்போ ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் you இல்லையா? அடுத்தது என்ன, இந்த இடத்துல வேர்ப், டு பிளஸ் வேர்ப். இந்த இடத்துல நன்றி சொல்றது, அப்போ to say sorry. Would it kill you to say sorry? Would it kill you to say sorry? Sorry சொல்ல உனக்கு வலிக்குதா, இந்த மாதிரி கேட்கறதுக்கு. இப்போ இந்த செகண்ட் எக்ஸாம்பிள் கூட வீட்டில் அம்மா சொல்றது ரொம்ப காமன். என்ன வீட்டில் வேலைகளில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் அவளுக்கு என்ன ஆகிடும் அவளுக்கு? இப்போ அப்பா கிட்ட சொல்லுவாங்க அம்மா, பொண்ணை திட்டுதுன்னா டைரெக்டாக சொல்லாமல், ஏன் வீட்டு வேலைகளில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் அவளுக்கு என்ன ஆகிடும், அவள் என்ன குறைஞ்சு போயிடுவாளா, இப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவளுக்குன்றதுனால object pronoun her. So would it kill her, என்ன செய்யணும், ஹெல்ப் பண்ணணும். எங்க வீட்டு வேலைகளில். ஸோ வீட்டு வேலைகளில் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஹெல்ப் அரவுண்ட் the house அப்படின்ற ஃப்ரேஸ் வச்சு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். So would it kill her to help around the house? Would it kill her to help around the house? இந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப சிம்பிள் இல்லையா? இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. கண்டிப்பாக பசங்க யாராவது வீட்டில் தட்டில் அப்படியே கை கழுவுனாங்கன்னா, ஏன் அவன் தட்டை கூட அவன் எடுக்க முடியாதா? அவன் தட்டை எடுத்தா அவனுக்கு என்ன ஆகிடும் இப்போ, அப்படி சொல்ல போகிறோம் நம்ம. ஸோ இந்த இடத்துல அவனுக்கு அப்படின்னு இருக்கிறதுனால ஹிம், ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் ஹிம். அப்போ would it kill him, என்ன செய்யணும், தட்டை எடுக்கணும். பொதுவாக எடுக்கிறது அப்படின்னாலே நம்ம டக்குன்னு டேக்குன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்க மாதிரி நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் பேசுகிறப்போ நிறைய ஃப்ரேசல் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம பிக்கப் அப்படின்ற ஃப்ரேசல் வேர்ப் வச்சு சொல்லுவோம். அப்போ would it kill him to pick up his own plate?
அவன் தட்டை அவன் எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமா? அவன் அவன் தட்டை எடுத்தா என்ன குறைஞ்சு போயிடுவானா? ஸோ இப்படி நம்ம சொல்கிறோம். அப்போ would it kill him to pick up his own plate? இந்த இடத்துல ஹிஸ் பிளேட்டுனாலே அவனுடைய பிளேட்டு தான், அதில் என்ன ஓன் பிளேட் வேற அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதை வந்து ரிடன்டன், ரெண்டு தடவை ஏன் சொல்லணும் அப்படின்ட்டு. பட் இந்த மாதிரி நம்ம கோபமாலாம் பேசுகிறப்போ இது ரொம்ப சகஜம், ரெண்டத்தையும் சேர்த்து சொல்றது ரொம்ப சகஜம். ஸோ அந்த மாதிரி சொல்றதுக்கு தான். நீங்களே இந்த சென்டென்ஸ் சொல்லி பாருங்களேன். Would it kill him to pick up his plate அப்படின்னு சொல்றதை விட would it kill him to pick up his own plate அப்படின்னு சொல்றப்ப இன்னும் கூட அதுல ஒரு பஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த கோபம் அது நிஜமாவே வருது இல்லையா? ஸோ இது வந்து ரொம்ப காமன் தான். இந்த மாதிரி ரெடண்டன்ட் அப்படின்னாலும் இந்த மாதிரி சேர்த்து சொல்றது காமன் தான். இது அவங்க போட்ட குப்பை தானே, அவங்க குப்பையை அவங்களே சுத்தம் பண்ணா என்ன குறைஞ்சு போயிடுவாங்களாமா? இதை பண்றதுக்கு இன்னொரு ஆள் வேற வேணுமாமா? இப்படி நம்ம கேட்போம் இல்லையா? ஸோ இதை தான் அடுத்து நம்ம சொல்ல போறோம். ஸோ இது வந்து அவர்கள் அப்படின்னு இருக்கிறதுனால ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன். பொதுவாக தே ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன்றதுனால தெம், நவுன்னா தேன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ சப்ஜெக்டாக சொல்றப்ப தேன்னு சொல்லுவோம். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் அப்படின்றதுனால தெம்னு சொல்லுவோம். அப்போ would it kill them என்ன செய்யறதுக்கு? க்ளீன் பண்றதுக்கு. பொதுவாக நம்ம க்ளீனுன்னு மட்டும் சொல்லுவோம், பட் முழுமையாக க்ளீன் பண்றது அதுக்கு தான் அந்த அப்புன்ற ஒரு பார்ட்டிகிளை சேர்த்து டு க்ளீன் அப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ would it kill them to clean up their own mess? அவங்க போட்ட குப்பை தானே. Would it kill them to clean up their own mess? So ஆக்சுவலாக இது மாதிரி நீங்கள் நிறைய விதமாக கேட்கலாம். நம்ம அந்த இடத்துல சென்டென்ஸ்க்காக அப்படி நம்ம போட்டிருக்கோம். ஒரு தடவையாவது சரியான நேரத்துக்கு வந்து எனக்கு குறைஞ்சு போயிடுவாளா, வானம் இடிஞ்சு விழுந்துருமா? ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய விதங்களில் சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த மாதிரி சொல்றதுக்கும் நம்ம அடுத்தடுத்து ஃப்ரேசஸ் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல நாம அவளுக்கு அப்படின்னு இருக்கிறதுனால would it kill her இல்லையா, ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் ஹர். கரெக்டான நேரத்துக்கு வர்றது to be on time. Would it kill her to be on time? இந்த இடத்துல ஒரு தடவையாது அப்படின்னு இருக்கிறதுனால ஜஸ்ட் ஒன்ஸ் அப்படின்னு நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். Would it kill her to be on time just once? ஏதாவது நம்ம பேசிட்டு இருக்கோம், கொஞ்சம் இரு கொஞ்சம் இருன்னு சொல்றாக்க கூட கூட பேசிட்டே இருந்தா நமக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன் ஒரு நிமிஷம் அமைதியா இருந்தா என்ன குறைஞ்சு போயிடுவியா அப்படின்றது ரொம்ப Common Tamil இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லையும் இப்படி சொல்றது. ஸோ உனக்கு நீ குறைஞ்சு போயிடுவியா நீ அப்படின்றதுனால நம்ம ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் யூன்னு யூஸ் பண்ணியிருக்கோம். அமைதியா இருக்கிறது டு பி குயட். ஒரு நிமிஷமாவது ஃபார் ஜஸ்ட் 1 மினிட், ஒரு நிமிஷம் அப்படின்றதுனால ஃபார் ஜஸ்ட் 1 மினிட். அப்போ would it kill you to be quiet for just 1 minute? Would it kill you to be quiet for just 1 minute? அவனோட மிஸ்டேக் ஒத்துக்கிட்டா என்ன குறைஞ்சு போயிடுவானா? ஏன் இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்கான், தப்பே பண்ணலைன்னு ஏன் ஆர்கியூ பண்றான் இப்படி நம்ம சொல்ல போறோம். ஸோ அவன் தவறு செய்ததாக ஒப்புக்கொண்டால் குறைஞ்சு போயிடுவானா அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ அவன் அப்படின்றதுனால அதுக்கான ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் ஹிம், ரைட்டா? அப்போ would it kill him, இந்த இடத்துல நம்ம தப்பை ஒப்புக்கிறது அப்படின்னா டு அட்மிட்.
எதை அட்மிட் பண்ணிக்கணும்? அவன் ராங் அப்படின்ட்டு, he was wrong அப்படின்ட்டு. அப்போ would it kill him to admit he was wrong? இல்லைனா would it kill him to admit his mistake அப்படி கூட நம்ம சொல்லலாம். Would it kill him to admit he was wrong? அவன் தப்புன்னு அவன் ஒப்புக்கிட்டா குறைஞ்சு போயிடுவானா? Would it kill him to admit he was wrong? ஏன் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தா நீ குறைஞ்சு போயிடுவியா? இப்படி நம்ம கேட்க போகிறோம். ஸோ நீன்றதுனால ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் you. அப்போ would it kill you? என்ன செய்யணும்? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, to show a little respect, கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கறது அப்படின்றதுனால a little respect அப்படின்னு சேர்த்துட்டு இருக்கோம். இதுலையும் பெரியவர்களுக்கு அப்படின்ற வார்த்தையும் நீங்கள் சேர்க்கணுமானா would it kill you to show elders a little respect? Would it kill you to show elders a little respect? இப்போ நம்ம நிறைய சென்டென்சஸ் பார்த்தோம் இல்லையா? நீங்களே கூட சில சென்டென்சஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்து நாம இன்னொரு ஸ்ட்ரக்சர் பார்க்க போகிறோம். ஏன் இது என்ன அவ்வளோ கஷ்டமான காரியமா உனக்கு? இந்த வேலையை செய்யறதுக்கு உனக்கு அவ்வளோ சிரமமா இருக்கா? இது என்ன ரொம்ப பெரிய விஷயமா இது? இந்த மாதிரி நம்ம கேட்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற structure is it really that hard to, is it really that hard to அப்படின்ற இந்த ஃப்ரேஸை வச்சு, இந்த மாதிரி கொஷின்ஸ் வச்சு நம்ம சொல்லுவோம். இப்போ சொன்ன அதே சென்டென்சஸை நீங்கள் இப்படியும் சொல்லலாம். இன்ஃபேக்ட் நம்ம would it kill அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதை கொஞ்சம் குறைக்கணுமானா would it hurt அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஏன்னா உனக்கு என்ன வலிக்குதா அப்படின்னு நம்ம கேட்டோம் இல்லையா, அதுக்கு கில்லுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்ட் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணால் would it hurt அப்படி கூட நம்ம சொல்லலாம். இப்போ இது வந்து இன்னொரு வேர்ஷன். இது வந்து அந்த அளவுக்கு கோவமா இல்லை, இது வந்து கொஞ்சம் ஒரு எரிச்சல்ல மட்டும் சொல்லுவோம். அது கோபமா சொல்லுவோம், இது கொஞ்சம் எரிச்சல்ல சொல்றது. இதை செய்யறது உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமான வேலையா அப்படின்னு சொல்றது. So is it really that hard to இப்படி வச்சு நம்ம சொல்ல போகிறோம். டூன்னு வந்துருச்சு, அப்போ பக்கத்தில் வேர்ப் இல்லையா? இப்போ மன்னிப்பு கேட்கறது அவ்வளோ சிரமமான காரியமா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஸோ இந்த இடத்துல அதே தான் நம்ம சொல்கிறோம், மன்னிப்பு கேட்கறதுன்ட்டு. அதனால is it really that hard to say sorry? Is it really that hard to say sorry? So இந்த ஃப்ரேஸ் தான் இங்கே லென்த்தியாக இருக்குது, நம்ம சொல்ல போகிறது என்னமோ சின்னது தான். இதில் நம்ம யாரை பற்றி பேசுகிறோன்னே வரல இல்லையா? அப்போ நீங்கள் அவளுக்கு அது அவ்வளோ கஷ்டமான காரியமா, உனக்கு அது அவ்வளோ கஷ்டமான காரியமா அப்படி நம்ம யாருன்றதையும் சேர்த்து சொல்லணுமானா இந்த மாதிரி நீங்கள் ஃபார் you, for her அப்படின்னு நம்ம சேர்த்துக்கலாம். So is it really that hard for you to say sorry? உனக்கு அது அவ்வளோ கஷ்டமான வேலையா? Is it really that hard for you to say sorry? இப்போ அவளுக்கு அப்படின்னா is it really that hard for her to say sorry இப்படி நம்ம சொல்லலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் கூட இதுக்கு பார்க்கலாம். அதே தான் நம்ம சொல்ல போகிறோம். உன் தட்டை நீயே எடுக்கிறதுக்கு அது என்ன அவ்வளோ சிரமமான வேலையா? உன் தட்டை எடுக்க முடியாதா உன்னால? இப்படி நம்ம கேட்க போகிறோம். So is it that hard? Is it really that hard to pick up your own plate? Is it really that hard to pick up your own plate? So இந்த ஸ்ட்ரக்சரும் ஈஸியாக தான் இருக்குது இல்லையா?
இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதும் தமிழில் எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி இங்கிலீஷில் யூஸ் பண்ணுற ஒரு ஃப்ரேஸ் தான். ரொம்ப காமனாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, இதை செஞ்சால் என்ன வானம் இடிஞ்சு விழுந்துருமா, உலகம் அழிஞ்சிருமா, இப்படியெல்லாம் நம்ம கேட்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரியான ஒரு phrase, will the world end if you, will the world end if you, இதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த ஃப்ரேஸே ரொம்ப லென்த்தியாக இருக்கிறதுனால இந்த சென்டென்ஸ் ஃப்ரேமிங்கில் நீங்கள் ரொம்ப பெருசாக எதுவும் கஷ்டப்பட போகிறதில்ல. அப்படியே ஃபிக்ஸட் ஃப்ரேஸ் இது அப்படியே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதுதான். அதில் இஃப் யூன்னு இருக்குது, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போது ஏன் நீ முதல்ல மன்னிப்பு கேட்டால் உலகம் அழிஞ்சிருமா, இப்படி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அந்த இடத்துல நீன்றதுனால will the world end if you say sorry சொல்கிறது இல்லையா, மன்னிப்பு கேட்கறது, சே சாரி ஃபர்ஸ்ட், ஏன் நீ முதல்ல மன்னிப்பு கேட்டா. Will the world end if you say sorry first? Will the world end if you say sorry first? இப்போ இந்த எக்ஸாம்பிள் கூட பாருங்க. அம்மா சொல்லுவாங்க, சாப்பிட்றப்ப கூட ஃபோனை வச்சுட்டு இருந்தா, எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுட்டு இருந்தா, 10 நிமிஷம் ஃபோனை கீழே வச்சா உலகமே அழிஞ்சிருமா, எப்படி கேட்போம் இல்லையா? இப்போ will the world end if you, இப்போ என்ன செய்யணும், ஃபோனை கீழே வைக்கணும். வைக்கிறதுனா put, to put the phone down, put your phone down, ஃபோனை கீழே வை, put your phone down. ஒரு 10 நிமிஷத்துக்கு, for 10 minutes. Will the world end if you put your phone down for 10 minutes? Will the world end if you put your phone down for 10 minutes? இப்போ இந்த சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ இதுக்கு இதை இப்படி தான் கேட்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எவ்வளோ கோமா ஒரு விஷயத்த சொல்றீங்கிறத பொறுத்து தான். இப்போ நம்ம ரொம்ப கோமா, ஏன் நீ என்ன குறைஞ்சு போயிடுவியா, உனக்கு என்ன வலிக்குதா, அந்த மாதிரி கோமா சொல்றதா இருந்தால் would it kill, அந்த ஃப்ரேஸை நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எதனா அவ்வளோ பெரிய விஷயமா, அது என்ன அவ்வளோ சிரமமான விஷயமா, அது கூட உன்னால் செய்ய முடியாதா, இந்த மாதிரி சொல்கிறதா இருந்தால் is it really that hard, அந்த ஃப்ரேஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ சொன்ன மாதிரி உலகமே அழிஞ்சிருமா, அந்த மாதிரி நம்ம சர்க்காஸ்டிக்காக கேட்குறதா இருந்தால் நம்ம will the world end அந்த ஃப்ரேஸை நம்ம இந்த சென்டென்சஸ் பாருங்க. ஏன் ஒருத்தர் சிரிச்சா அவன் என்ன குறைஞ்சு போயிடுவானா, ஏன் எப்போ பார்த்தாலும் உம்முனே இருக்கான், இப்படி நம்ம கேட்போம். எங்களுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணால் நீ என்ன குறைஞ்சு போயிடுவியா, அப்படி நம்ம கேட்போம். அடுத்தது ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கிறது உனக்கு என்ன அவ்வளோ பெரிய விஷயமா, அது ஒரு சிரமமான காரியமா உனக்கு, அமைதியாக இருக்கிறது தானே. ஸோ இப்படி கேட்கலாம். அதே விஷயத்தை தான் ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்தால் உலகமே அழிஞ்சிருமா, இப்படி நீங்கள் கேட்கணும். ஸோ நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆன்சர்ஸை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஸ்லைட்லேயே நீங்கள் உங்கள் ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கான ஆன்சர்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நாம் would it kill, is it really that hard and will the world end, இந்த மாதிரி 3 phrases பார்த்தோம் கோபமாக பேசுகிறதுக்கு, அனாய்டாக சொல்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.